ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்கரம். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜ கிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் வக்கரமடைகிறார். தனுசு ராசியினருக்கு விரயஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி அவர். அவர் அஸ்தமத்தில் வக்கரம் அடைகிறார். அப்படி வக்கரம் அடையும் போது பூர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் அடையும் போது பூர்வ புண்ணிய பலன்கள் கெடுகிறது. வீட்டில் கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் உண்டாகலாம். தொழில் துறையில் கவனமாக இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நஷ்டங்கள் வர வாய்ப்பு. அடுத்து வீண் பிரயாணங்கள், அடிக்கடி அடிக்கடி பிரயாணம் செல்ல வேண்டியிருக்கும். பிரயாணத்தினால் அதிக அலைச்சல், உடலில் சோர்வு உண்டாகும், பண செலவுகள் உண்டாகும். அடுத்து விரயஸ்தானாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் என்பதால் அடிக்கடி அடிக்கடி மருத்துவ செலவுகள் உண்டாகும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரஷர் கிரகம் உண்டாகலாம். செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். ஹெல்மெட் இல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது. சுபகாரியம் தடங்கலாகலாம். வரன் அமைவதில் தடங்கல்கள் தாமதங்கள் உண்டாகலாம். Chemical business, medical business, urea business செய்பவர்களுக்கு சற்று கவனம், பொறுமை தேவை. சகோதர உறவில் விரிசல்கள் உண்டாகலாம். முயற்சி செய்வதில் தடைகள் தாமதங்கள் உண்டாகலாம். ஆக செவ்வாய் அஸ்தமத்தில் வக்கரம் அடைந்திருப்பதால் அன்பர்களே சற்று கவனமாக இருங்கள். வீட்டில் கணவருடன் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுதல் கூடாது. செவ்வாய் உஷ்ண கிரகம் என்பதால் உஷ்ணமான வார்த்தைகள், தடித்த வார்த்தைகளை பேசுவது தவறு.
பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சென்னையில் வசிப்பவர்கள் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளலாம். செவ்வாயின் தயவு இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்வு இருக்காது. போட்டித் தேர்வுகளில் போட்டித் தேர்வுக்கு தயார் செய்யும் மாணவ மாணவியர்கள் கவனமாக படித்தல் வேண்டும். செவ்வாய் கடன் தொந்தரவு. ஏற்கனவே வாங்கிய கடனை அடைக்க ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகலாம். ஆகவே கவனமாக இருங்கள். தினமும் கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். மற்றபடி செவ்வாய் வக்கரம் என்பதால் பயப்பட வேண்டாம். இறை வழிபாடு தங்களுக்கு அவசியம். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும். கந்த சஷ்டி அடிக்கடி அடிக்கடி பாராயணம் செய்யுங்கள்.